தான் புகழ் பெறணும், தான் வந்து பெரிய இடத்துக்கு வரணும், என்ன பண்ணுறதுன்னு நிறைய அந்த ஆள் ஏற்கனவே பேசிக்காகவே கொஞ்சம் காசு உள்ள ஆள், நிறையா ஒரு முதலீடுகள் இருக்குது, நிறையா வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு. அப்போ அப்போவே சென்னையில் அந்த வேப்பேரி பகுதி சுற்றி வந்து அந்த அந்த நார்த் மெட்ராஸ் அந்த ஏரியாக்குள்ளே அந்த ஏரியாவில் அவர் ரொம்ப செல்வாக்காக இருந்த ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு புகழ் பெறணும்னு ஆசை. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ புகழ் பண்ணால் ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று சினிமாவில் நடிக்க போ, இல்லைனா பத்திரிகையில் ஏதாவது ஒரு பத்திரிகையில் எழுது. அந்த எழுத்துக்கு பயப்படுவாங்க எல்லாரும், பத்திரிகையாளர்னு சொன்னால் பயப்படுவாங்க அப்படின்னோடனே இந்த கிரிமினல் புத்தி வேலை செய்யுது. நம்ம நார்மலாக எழுதுனா மதிக்க மாட்டாங்க நம்மளை, நம்ம அந்தரங்கங்களை எழுதுவோம்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில எழுதுறாரு. சினிமா தூது அந்த பத்திரிகை பேர். அதில் தான் அவர் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். லட்சுமிகாந்தன்ற பேர் போட்டு எழுதுறாரு. குறிப்பாக இவர் டார்கெட் யாருன்னு சொன்னால் நடிகைகள் தான், சினிமா நடிகைகள் தான். ஆனால் பெண்கள் தான் பயப்படுவாங்கல்ல அந்த காலகட்டத்தில். நடிகை வந்தாலே அவள் வந்து ஒரு தப்பானவ, தேவதாசி, அவள் எல்லார்கிட்டையும் போவா, அவளுடைய கேரக்டர் வந்து தவறான கேரக்டராக இருக்கும் அப்படின்னு பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத ஒரு காலகட்டம், பெண்களை பூட்டி பூட்டி வச்ச காலகட்டத்தில் நடிக்க வந்துட்டாலே அவ தப்பானவன்னு ஒரு கான்செப்டை வந்து உருவாக்கணும். அந்த இப்போவே பயங்கரமாக இருக்குது, அப்போ எப்படி யோசித்து பாரு. அதனால பெண்கள் குறித்து அருவருக்கத்தக்க ஆபாச வகையில் எழுதிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்போ சினிமாவில் கோல் வச்சுக்கிட்டு இருந்தது ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து நம்ம Thiyagaraja bagavathar, என்கேடி Thiyagaraja bagavathar, இன்னொருத்தர் வந்து நம்ம Ns krishnan. ரெண்டு பேருமே இருபெரும் ஆளுமைகள் அப்போ சினிமாவில். ஒருத்தர் வந்து கருத்தியெல்லாம் நிறைய பேசி காமெடியாக பண்ணிட்டு இருப்பார் Ns Krishnan. Super star அப்போ முதல் முதல் சூப்பர் ஸ்டார்னா Thiyagaraja bagavathar. அவரே பாடி அவரே நடிப்பார். அவருடைய படம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு தீபாவளி தாண்டி ஓடிச்சு. ஹரிதாஸ்னு ஒரு படம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, கொட்டுச்சு காசு. அவர் உண்மையிலே பெரிய பணக்காரராக இருந்தார். செல்வந்தர்னா அப்படி ஒரு செல்வந்தர். தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார். அன்றைக்கெல்லாம் தங்கம் அப்படின்றது ஒரு சவரன் ஒத்த ரூபாயில் கிடைக்கும், ஒரு ரூபாய்க்கு ஒரு சவரன். அப்போ காலகட்டம் யோசித்துங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி வந்து பத்திரிகையில் தொடர்ந்து வந்து இந்த ஆள் லட்சுமிகாந்தன்ற ஆபாச விஷயங்கள் எழுதிட்டு இருந்தார். அப்போ அவரை நம்ம பத்திரிகையாளர்னு சொல்ல முடியாது இல்லையா, ஒரு கிரிமினல். இப்போ என்னன்னா சில பேர் பயந்துக்கிட்டு ஐயோ நம்மளை பற்றி ஏதாவது எழுதிட்டா தப்பாயிடுமே, அதனால அவர் காசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அவர் பேரை கண்டு பயந்தாங்க, இன்னொரு பக்கம் அவர் காசு கிடைக்க ஆரம்பிச்சோன்னே ஓ இது நல்ல ரூட்டாக இருக்குன்னு அந்த ரூட்லேயே அந்த பத்திரிகை வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு, ஒரு முப்பது பக்கத்துக்கு இதே மாதிரி தான் எழுதுவார். அதை படிக்கிற வாசகர்கள் எண்ணிக்கை கூடிருச்சு. இப்போவே கிசு கிசு படிக்கிறான், காசிப் கேட்குறான்றது இருக்குல்ல, இப்போ காட்சியாகவும் பேசுகிறாங்க நிறைய பேர். அன்னைக்கே அந்த ரசிகர்கள் இருந்திருக்காங்க.